பாகிஸ்தானின் குவெட்டா நகரிலும் இந்தியா ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் தொடுத்துள்ளது. பாகிஸ்தானின் ஒன்பதாவது பெரிய நகரமான குவெட்டாவை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் தொடுத்துள்ளது. குவெட்டா நகரில் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தானின் குவெட்டா நகரிலும் இந்தியா ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தானின் ஒன்பதாவது பெரிய நகரமான குவெட்டாவை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. ராஜகுமரன், குவெட்டா நகரில் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது, இது குறித்த விவரங்கள் என்ன சொல்லுங்க.
பாகிஸ்தானின் தலைநகரம் தொடங்கி அடுத்தடுத்து இருக்கக்கூடிய முக்கிய நகரங்கள் அனைத்திலுமே தற்போது தாக்குதலை இந்திய ராணுவம் தொடங்கியிருக்கின்றது. அதன்படி ட்ரோன்கள் மூலமாகவும் ஏவுகணைகள் மூலமாகவும் தாக்குதல் தொடங்கியிருக்கின்றன. குவெட்டா நகரிலே தற்போது தாக்குதல் தொடங்கியிருக்கின்றது. இந்த குவெட்டா என்பது பாகிஸ்தானினுடைய ஒன்பதாவது பெரிய நகரம். அந்த நகரத்தையும் குறிவைத்து பாகிஸ்தானினுடைய அந்த நகரத்தை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதலை தொடங்கியிருக்கின்றது. பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய ஏவுகணைகளை தடுத்து அழிக்கக்கூடிய இந்திய ராணுவம் பாகிஸ்தான் எல்லைக்குள் ஊடுருவி சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை தொடர்ந்து செலுத்தி பாகிஸ்தானை திணறடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரமாக தொடர்ந்து சண்டை நீடித்துக் கொண்டிருக்கின்றது. முதலில் ஜம்மு காஷ்மீர் பகுதியை நோக்கி பாகிஸ்தான் ஹமாஸ் ஸ்டைலிலே தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். ஒரு நகரத்தை குறிவைத்து ஒரே நேரத்தில் பல ஆயுதங்களை ஏவுகணைகளை வீசுவது, அதுதான் ஹமாஸ் ஸ்டைல். அந்த ஸ்டைலிலே தாக்குதல் நடத்துவதற்கு முற்பட்டது பாகிஸ்தான் ராணுவம். அப்போது தொடங்கி கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மணி நேரமாக தாக்குதல் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. ஜம்மு காஷ்மீர் உட்பட எல்லைப்புற மாநிலங்கள் அனைத்திலுமே தொடர்ந்து பீரங்கிகள் ஒலிக்கக்கூடிய சத்தம், குண்டுகள் வெடிக்கக்கூடிய சத்தம், வானத்தில் போர் விமானங்கள் பறந்து செல்லக்கூடிய சத்தம் என்று சத்தத்தோடு காணப்படுகின்றன. ஒரு யுத்த களமாக தற்பொழுது எல்லை பகுதி முழுவதும் மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தானினுடைய ஒன்பதாவது பெரிய நகரமான குவெட்டாவையும் இந்திய ராணுவ தாக்குதலில் இலக்கு வைத்து ஒரு வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். அடுத்தடுத்த கட்டமாக இந்த தாக்குதலில் எந்த அளவு கட்டடங்கள் சேதமடைந்தன, ஏதேனும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு நேரடியாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றதா என்பது தொடர்பான விவரங்களையும் நாம் பெற இருக்கின்றோம். இதுவரை பாகிஸ்தான் ராணுவத்தின் இருக்கக்கூடிய பல இடங்களில் இந்திய படை தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய பிரதமர் தங்கியிருந்த இடத்திற்கு அருகிலேயே ஒரு குண்டுவீச்சு சம்பவத்தை, அதாவது ட்ரோன் மூலமாக குண்டுகள் வீசப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் பிரதமருடைய குடும்ப உறுப்பினர்கள் தங்கியிருந்த இடம் அருகிலும் குண்டுகள் வீசப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் நாடு எந்த ஒரு நகரமும் தற்பொழுது பாதுகாப்பான ஒரு நகரமாக இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய சூழலில் இல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய விதமாக தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்லாமாபாத் தொடங்கி லாகூர், கராச்சி வரை இருக்கக்கூடிய முக்கிய நகரங்கள் அனைத்துமே இந்தியாவின் தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கின்றன. பாகிஸ்தானை தொடர்ந்து பந்தாடி கொண்டிருக்கின்றது இந்திய ராணுவம் என்ற செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த திசையிலிருந்து பாகிஸ்தான் ஏவுகணை அனுப்பினாலும் போர் விமானங்களை அனுப்பினாலும் அனைத்தையுமே சுட்டு வீழ்த்தக்கூடிய ஒரு ராணுவ பலத்தோடு இந்தியா செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. மேலும் நம்முடைய ஏவுகணைகள், கணிசமான ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன.
பாகிஸ்தான் நாடு இன்று இரவு முழுவதுமே இது போன்ற ஏவுகணைகளை வீசுவார்கள் என்கின்ற ஒரு தகவல் அடிப்படையிலே இந்திய ராணுவம் தயாராக இருக்கின்றது. ஏனென்றால் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. நாம் ஏற்கனவே பாகிஸ்தானுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அறுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஒன்று, தொண்ணூத்தி ஒன்பது என்று நான்கு பெரிய போரை சந்தித்திருக்கின்றோம். ஆனால் அப்பொழுதெல்லாம் எல்லையில் இருக்கக்கூடிய இரண்டு தரப்பு ராணுவ வீரர்களும் ஒருவரை பார்த்து ஒருவர் சுட்டுக் கொள்வார்கள். துப்பாக்கிகளுக்கு இடையிலான சண்டையாகத்தான் அந்த நான்கு பெரும் போர்களும் இருந்தன. ஆனால் இந்த முறை மூண்டிருக்கக்கூடிய போர் என்பது நகரங்களை குறிவைக்கக்கூடிய போர். பாகிஸ்தானிடமும் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன என்பதை மறுக்கவில்லை. பாகிஸ்தான் நாட்டிடம் இருக்கக்கூடிய ஒரு சில அணு ஆயுதங்கள் இந்தியாவின் முக்கிய நகரங்களை குறிவைத்தவை என்பதையும் மறக்கவில்லை. ஷாஹின் மூன்று என்பதெல்லாம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாக்குதல் தூரம் கொண்ட பாகிஸ்தானின் ஏவுகணை அவர்களிடம் இருக்கின்றன. அணு ஆயுத ஏவுகணை ஷாஹின் என்பது. அதே போன்று அப்தாலி என்கின்ற ஒரு ஏவுகணையை வைத்திருக்கின்றார்கள். அந்த பாகிஸ்தானிய ஏவுகணை நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் சென்று தாக்க முடியும். அதே போன்று பாபர் குரூஷ் என்கின்ற ஏவுகணைகளை வைத்திருக்கின்றார்கள். அந்த ஏவுகணையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய நகரங்களை குறிவைத்து உருவாக்கப்பட்ட ஏவுகணைகள் தான். எனவே இந்தியா அவ்வளவு எளிதாக பாகிஸ்தானினுடைய தாக்குதலை எடுத்துக்கொள்ளாது. இன்று இரவு முழுவதுமே விழிப்புடன் இருப்பார்கள். ஒருவேளை பாகிஸ்தானிடம் இருந்து இந்த அப்தாலி போன்ற ஏவுகணைகளோ ஷாஹின் போன்ற அணு ஆயுதங்களோ வர முற்பட்டால் உடனடியாக நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் அந்த ஏவுகணைகளை தாக்கி அழிப்பதற்கான பணியை தொடங்கும், அதற்கான முயற்சியில் ஈடுபட தொடங்கும். உடனடியாக அந்த ஏவுகணைகளை தாக்கி அழித்து விட முடியும். என்றாலும் கூட இந்தியா தொடர்ந்து ஒரு விழிப்புணர்வோடு தான் இந்த கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அவர்களிடம் அடுத்தடுத்து எந்த விதமான ஆயுதங்கள் இருக்கும் என்பது தொடர்பாக அந்த ஆயுதங்களை எந்த அளவு பயன்படுத்துவார்கள் என்பது குறித்தும் இந்திய ராணுவம் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றது. பாகிஸ்தான் நாட்டினுடைய எஃப் சிக்ஸ்டீன் விமானம் எந்த இடத்தில் என்றால் சர்கோதா என்கின்ற விமானப்படை தளத்தின் அருகே அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானம் பறந்து வந்திருந்தது. அங்கேயே வைத்து இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. அதே போன்று இந்த நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட ஷாஹின் மூன்று உள்ளிட்ட ஏவுகணை எல்லாம் ஒருவேளை பாகிஸ்தான் இன்று இரவே பயன்படுத்த முற்பட்டால் நம்முடைய அக்னி ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்கு உள்ளே பாயத் தொடங்கும். அக்னி ஏவுகணை பாகிஸ்தானுக்குள் பாயும் என்றால் அதற்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வினாடிகள் போதும் பாகிஸ்தான் நாட்டினுடைய மைய பகுதிக்குள்ளேயே சென்று விழுந்து வெடித்து சிதற முடியும். அக்னி பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்றால், பிரம்மோஸ் பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்றால் பாகிஸ்தான் என்ற நாடு அதனுடைய வடிவமைப்பையே மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆனால் ஒருபோதும் இந்தியா தன்னிடம் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை நேரடியாக பயன்படுத்தாது. அதற்கான சூழலை பாகிஸ்தான் உருவாக்காதவரை. ஒருவேளை பாகிஸ்தான் தன்னிடம் இருக்கக்கூடிய அப்தாலின் போன்றவற்றை ஷாஹின் மூன்று போன்ற அணு ஆயுதங்களை பயன்படுத்த முற்பட்டால் கண்டிப்பாக அந்த அணு ஆயுதங்கள் மற்ற ஏவுகணைகளை போன்று நடுவானத்திலேயே தாக்கி அழிக்கப்படும். ஆனால் அதற்கு பிறகு அதை அனுப்பியதற்காக பெரும் விலையை பாகிஸ்தான் கொடுக்க நேரும். இப்போது அனுப்பியிருந்த ஏவுகணைகளுக்கே பாகிஸ்தான் நாட்டினுடைய பிரதமரே தலைதெறிக்க ஓடக்கூடிய அளவிற்கு அவருடைய தங்குமிடம் வரை கண்டறிந்து ஏவுகணைகள் தாக்கி கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் நாட்டினுடைய இராணுவ தலைமையகத்திற்கு உள்ளாக சென்று கூட நம்முடைய ட்ரோன்கள் தாக்குதலை தொடங்கி இருக்கின்றன. எனவே பாகிஸ்தான் நாட்டில் எந்த ஒரு பகுதியும் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக தற்போது இல்லை. இந்தியா நினைத்த இடத்தில் விரும்பிய பகுதியிலே எந்த இலக்கை தாக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்றதோ அந்த இலக்கை இந்த நொடியில் பாகிஸ்தானுக்குள் தாக்க முடியும். பாகிஸ்தானால் இந்தியாவின் ஏவுகணைகள் வந்து விழுந்து வெடித்து சிதறி தன்னுடைய பணியை முடித்துக் கொள்வதை பார்க்க முடியுமே தவிர இந்தியாவை போன்று வான் பாதுகாப்பு அமைப்புகளை வைத்து எதையும் தடுக்க முடியாது. பார்க்கின்ற ஒளி பிளம்புகளை கக்கியபடி இந்தியாவினுடைய ஏவுகணைகள் பாகிஸ்தானை நோக்கி பாய்ந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய இரவில் இந்த தாக்குதலை தொடங்கியதற்காக பாகிஸ்தானிய மக்கள் பாகிஸ்தான் அரசை நோக்கி கண்டிப்பாக இது ப பல கேள்விகளை எழுப்பியிருப்பார்கள். அந்த அளவு இந்தியா அடுத்தடுத்து தாக்கி கொண்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரின் பொழுது நாம் பார்த்த அதே போன்ற ஒரு மூர்க்கத்தனமான தாக்குதல், ஹமாஸை நோக்கி, ஹவுதி கிளர்ச்சியாளர்களை நோக்கி இஸ்ரேல் நடத்தியிருந்த ஒரு அதே போன்ற ஒரு தாக்குதல், அதே போன்ற ஏவுகணைகள் மின்னி கொண்டிருக்கின்றன, ஒளி பிளம்புகளாக இருக்கின்றன, பாகிஸ்தானை நோக்கி அடுத்தடுத்து பாய்ந்து சென்று கொண்டிருக்கின்றன. கடந்த பத்து ஆண்டுகளில் பல போர்க்களங்களை உலகளவில் நாம் பார்த்திருப்போம். பல யுத்த களங்களிலே அந்த பெரிய நாடுகள், இஸ்ரேல் போன்ற நாடுகள், பிரெஞ்சு உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் பிற நாடுகளினுடைய எல்லையை சென்று தாக்கியதை பார்த்தோம். உக்ரைனும் ரஷ்யாவும் மாறி மாறி சண்டை போட்டுக் கொள்வதை பார்த்தோம். அப்பொழுது ஏற்பட்ட போரின் பொழுது எப்படி ஆயுதங்கள் அடுத்தடுத்து பறந்து சென்றதோ அதே போன்று இந்திய படையணி தற்பொழுது பாகிஸ்தானை நோக்கி தங்களுடைய ஏவுகணைகளை வீச தொடங்கி இருக்கின்றது. ராவல்பிண்டி, பெஷாவர் என்று எந்த நகரமும் விட்டு வைக்கப்படவில்லை. இன்று இரவுக்குள்ளே மொத்தமாக பதில் கொடுத்து விட வேண்டும் என்கின்ற மூர்க்கத்தோடு தற்பொழுது நம்முடைய ராணுவம் நமது ஏவுகணைகளை பாகிஸ்தானுக்குள் செலுத்த தொடங்கி இருக்கின்றன. பாகிஸ்தான் எந்த பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டது என்று நின்று நிதானித்து பார்க்க கூட நேரம் இல்லாமல் அதனுடைய ஒட்டுமொத்த நகரமும், இஸ்லாமாபாத் என்பது வடக்கினுடைய எல்லை, கராச்சி என்பது பாகிஸ்தானின் தெற்கு எல்லை. அந்த இஸ்லாமாபாத் தொடங்கி கராச்சி வரை இருக்கக்கூடிய அனைத்து நகரங்களையும் இடைவிடாமல் தொடர்ந்து நம்முடைய ஏவுகணைகள் தாக்கி கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தானினுடைய பெரிய நகரங்கள் எல்லாம் பட்டியலிடப்பட்டு கீழிருந்து மேலாக செல்லாமல், அதாவது பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு என்று இந்தியா செல்லவில்லை, ஒன்று, இரண்டு, மூன்று என்று மேலிருந்து கீழாக இந்தியா தற்பொழுது பாகிஸ்தானினுடைய பெரிய நகரங்களை குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கின்றது. இஸ்லாமாபாத்தை இன்று இரவே அடிப்பார்கள் என்று பாகிஸ்தானியர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் ராவல்பிண்டியில் இருந்த ராணுவ தலைமையகத்தையே தாக்கிய பிறகு இஸ்லாமாபாத்தை மட்டும் விட்டு வைத்து என்ன பலன் என்று இஸ்லாமாபாத்தையும் தாக்கி இருக்கின்றது நம்முடைய படை. அதே போன்று பல பாகிஸ்தானிய அமைச்சர்கள் இருக்கக்கூடிய தங்குமிடங்களை கண்டறிந்து தாக்கியிருக்கின்றார்கள். பாகிஸ்தானிய பிரதமருடைய குடும்பத்தினர் இருக்கக்கூடிய பகுதியை கண்டு அறிந்து அது அருகிலேயே தாக்கியிருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்றைய தினம் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஜெய்ஷி இஸ்லாம் என்கின்ற அந்த அமைப்பை சார்ந்த தீவிரவாத குழுவை சார்ந்தவருடைய குடும்ப உறவினர்கள் செத்திருந்தார்கள்.
அவருடைய இறப்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை பாகிஸ்தானில் ஏற்படுத்தி இருக்கின்றது. முக்கியமான பாகிஸ்தானினுடைய தீவிரவாத தலைவர்கள் பாகிஸ்தான் தேசிய கொடி போர்த்தப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட காட்சிகளை எல்லாம் இன்று மாலை முதல் பார்த்தோம். பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய ராணுவ தளபதிகள் எல்லாம் அந்த நாட்டினுடைய தீவிரவாதிகளுக்கு, பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் கொடியை போர்த்தி மரியாதை செய்து இறுதி அஞ்சலியில் பங்கேற்றிருந்த காட்சிகளை பார்த்தோம். நேற்று இந்தியா நடத்தியிருந்த தாக்குதலில் தீவிரவாத தளபதிகள் காலமாகியிருந்தார்கள். இன்று இந்தியா நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதலில் யாரெல்லாம் காலமாக இருக்க போகின்றார்கள் என்ற விவரம் அடுத்தடுத்து தெரிய வரும். வானில் வட்டமிட்டு நாம் காட்டக்கூடிய இந்த காட்சிகள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என்று ஒவ்வொன்றும் பாகிஸ்தானில் இருந்து வந்த ஏவுகணைகள். ஆனால் அந்த ஏவுகணைகள் எல்லாம் நன்றாக மின்னும், ஒளி பிளம்பை கக்கும், சிவப்பு நிறமாக வானில் தெரியும். ஆனால் அடுத்த நொடி வானத்திலிருந்து கீழே விழுகக்கூடிய அந்த வால்மீன் எப்படி காணாமல் போய்விடுமோ அதே போன்று காணாமல் போகக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அதுதான் இந்திய இராணுவத்தினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பினுடைய தந்திரங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய ஏவுகணையை பாகிஸ்தானில் இருந்து அனுப்பினாலும் சற்று நேரத்தில் தண்ணீர் ஊற்றி ஒரு கொல்லிக்கட்டையை அணைப்பதை போன்று அந்த நிறமே காணாமல் போய்விடக்கூடிய விதமாக நம்முடைய வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகள் நடு வானத்திலேயே அந்த ஏவுகணைகளை மறித்து சிதைத்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இது ஒரு பக்கம். மறுபக்கம் நம்முடைய ஏவுகணைகள், ட்ரோன்கள் அடுத்தடுத்து பாகிஸ்தான் எல்லைக்கு உள்ளாக ஊடுருவி சென்று தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தான் நாட்டினுடைய முக்கிய அமைச்சர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.